முன்னாள் மாணவர்கள் குழுமம் சார்பில் இந்நாள் மாணவர்களுக்கு பரிசு வழங்கி பாராட்டு. தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் அருகே உள்ள கரிவலம்வந்தநல்லூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் இரண்டாயிரத்தி இரண்டு மற்றும் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு பயின்ற முன்னாள் மாணவ மாணவிகள் இந்த விழாவில் கலந்து கொண்டு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு மதிய அறுசுவை உணவு வழங்கினர். மேலும் பின்னர் நடைபெற்ற கலை நிகழ்ச்சியில் பள்ளி மாணவ மாணவிகள் நடனம் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று ஆனா மருதப்பன் செட்டியார் அரசு மேல்நிலைப் பள்ளியில் படித்த முன்னாள் மாணவர்கள் நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து எங்களுக்கு வகுப்பெடுத்த அனைத்து ஆசிரியர் பெருமக்களையும் அழைத்து இங்கே வந்து விழா எடுத்திருக்கிறோம்.
என்ன சொல்லணும்னா, அரசு பள்ளியில் படிக்கிறவங்க தான் மேக்ஸிமம் அரசு வேலைக்கு போவாங்க. எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் அரசு வேலைக்கு போயிருவாங்க, எல்லாமே அரசு மா- பள்ளி மாணவர்கள் தான் இருப்பாங்க. அரசு பள்ளினாக்கா கவர்மெண்ட் வேலை மட்டும் முக்கியம் இல்லை, ப்ரைவேட்லேயும் நிறைய பேர் நிறைய மாசமான வேலையில் இருப்பாங்க.
இந்த விழா என்பது இங்கே இருக்க இங்கே இந்த பள்ளியில் படித்த அனைத்து மாணவர்களுமே வந்து ஒரு நல்ல நிலைமையில் இன்று ஒரு அரசு அதிகாரிகளாகவும் தனியார் கம்பெனிகளில் வேலை பார்க்கக்கூடிய நபர்களாகவும் ஊரில் ஒரு முக்கிய முக்கிய பங்கை ஆற்றக்கூடிய நபர்களாகவும் இன்னைக்கு மாறி இருக்கிறாங்க.
நம்ம எங்கே படிக்கிறோம்னு முக்கியம் இல்லை, நம்ம எப்படி படிக்கிறோம் தான் நம்ம முடிவு பண்ணிக்கணும். நம்ம வாத்தியார்கள் சார் சொல்லிட்டாங்க, நிறைய விஷயம் சார் சொல்லிட்டாங்க. எல்லாமே வந்து ஆசிரியர்கள் தான் பெருமைப்படுவாங்க, பொறாமை இல்லாமல் இருக்கிறது, நாங்கள் ஏன் இருப்பாங்க.
அதற்கு இந்த பள்ளியில் படித்த பள்ளியில் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த ஆசிரியர் பெருமக்களும் இந்த பள்ளிக்காக வந்து இவ்வளவு பெரிய இடங்களை தானமாக கொடுத்த மருதப்பன் செட்டியார் அவர்களுக்கும் எங்களுடைய ப பள்ளியினுடைய முன்னாள் மாணவர்கள் ச மாணவர்கள் குழுமத்தின் சார்பாக ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டுக்கான மாணவர் பள்ளி மாணவர் குழுமத்தின் சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நாங்கள்லாம் வந்து ஒரு இங்கே படிக்கும்போது அடிக்கணும்னு நினைப்போம், எங்கள் உரிமை அடிச்சுக்கிறாங்கன்னு நினைப்போம். எங்கள் மேலே அடி அடிக்காதனால எங்கள் அடி விழுகும்னு நினைப்போம். ஆனால் இப்போ வந்து அப்படியெல்லாம் இல்லை. அடிச்சாலே வீட்டில் சொல்லிடுறாங்க. எத்தனை பேர் சொல்லியிருப்பீங்க இது வரைக்கும் வீட்டில் டீச்சர்ஸ் வந்து திட்டினாங்க, அடிச்சாங்கன்னு? வந்து ஒரு விஷயத்தை சொல்லவே பயப்படுவோம்.
இதேபோல் வரக்கூடிய ஆண்டுகளில் இந்த பள்ளிக்கு தேவையான ஒரு சில உதவிகளையும் நாங்கள் செய்வதற்கு பள்ளி குழுமத்தின் சார்பாக செய்வதற்கு தயாராக இருக்கிறோம்.
ஏன்னா அடுத்த கேள்வி வீட்டில் என்ன வரும், நீங்கள் என்ன சேட்டை பண்ணேன்னு தான் கேட்பாங்க. அதுக்காக தான் நான் சொல்லவே மாட்டேன் யாருக்குமே.
ஆகவே ஒவ்வொரு ஆண்டும் இப்படியான விழாவை எடுத்து இங்கே பள்ளியில் படித்த அனைத்து மாணவர்களையும் ஒருங்கிணைக்கக்கூடிய வேலைகளை த தலைமையேற்று நடத்தியிருக்கக்கூடிய அழ அழகர் அவர்களுக்கு இந்த பெருமையை சேரும் என்பதை இந்த தருணத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆனால் இப்போ உள்ளது சொல்கிறவங்க பேரண்ட்ஸாக இருந்தாலும் பிள்ளைய அடிச்சோடனே எதுக்கு அடிச்சாங்க அப்படின்னு தான் கேட்குறாங்க. யாரும் கேட்குறாங்களா? இல்லை, என் பிள்ளை எப்படி ஏன் அடிச்சீங்க அப்படின்னு டைரெக்டாக ஸ்கூலுக்கு வந்துடுறாங்க. அது மாதிரி.